குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா வெயிட் கெயின் ஆகக்கூடிய உணவு தான் sathu maavu. கடையில் நம்ம பேக்கெட் பண்ணியிருக்கிறத வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி நாம் வீட்டிலே செய்கிறது தான் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வந்து என்னென்ன தானியங்கள் சேர்த்துருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வெள்ளை பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இதில் சேர்க்குற எல்லா தானியங்களையும் வந்து கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டு பொன்னிறமான உடனே அரிசி பொரிஞ்ச உடனே இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். நல்லா அகலமான பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்ததாக புழுங்கல் அரிசி ரெண்டு கப். இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து அரிசி வந்து பொரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே மாற்றி வச்சுடுவோம். அடுத்ததாக கடலைப்பருப்பு ஒரு கப். இதையும் பொன்னிறம் ஆக வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். அடுத்ததாக கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். சின்ன கப்பில் ஒன்று சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பொன்னிறமாகும் வரைக்கும் வறுத்து இதையும் அதிலே சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக பச்சை பயிறு. இதுவும் கலரும் வாசனையும் வரும் வரைக்கும் நல்லா வறுத்து சேர்த்துடலாம். அதோட ராகி எடுத்திருக்கேன், ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்து அதில் சேர்த்துருவோம். சூப்பராக வறுபட்டுருச்சு. அடுத்ததாக இதில் சேர்த்துக்கிறதுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதுவும் நல்ல வாசனையும் கலரும் மாறும் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வறுபட்ட உடனே சூப்பரான ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக பாப்கார்ன் சோளம் எடுத்திருக்கேன். இந்த சோளம் வந்து நல்லா வறுக்க தேவையில்லை. சோளம் ஒன்று வெடிக்க ஆரம்பித்த உடனே நம்ம வந்து அதே பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போது வெடிச்சிருச்சு, இதையும் மாற்றிடுவோம். அடுத்ததாக கொள்ளு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதையும் வாசனை வரும் வரைக்கும் நல்லா வறுத்துருவோம். இப்போ சூப்பராக வறுபட்டுருச்சு. இதையும் வந்து நம்ம அதோட ஆட் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து அதில் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக ரெட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வறுபட்டு வெடிக்க ஆரம்பித்த உடனே வந்து நம்ம அதே பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாருங்கள், வெடிச்சிருக்குது. இதை வந்து நம்ம அதுக்கு மாற்றிடுவோம். அடுத்ததாக க்ரீன் பீஸ் எடுத்திருக்கேன். இதுவும் கலரும் வெடிப்பும் வரும் வரைக்கும் நல்லா வறுத்து அதையும் நம்ம வந்து அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமையும் நல்லா வறுத்து அதையும் வந்து நம்ம அதோடு சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு இன்னும் நிறைய தானியங்கள் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இப்போது இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். அடுத்ததாக பார்லி பார்லி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நான் சுத்தமாக கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்குது. நல்ல வாசனை வரும் வரைக்கும் வறுத்து இதையும் வந்து அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கிடுவோம்.
அடுத்ததாக சிகப்பு கவுப்பி எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்து அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், வறுத்த உடனே கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. அடுத்ததாக உளுந்து. உளுந்து வறுக்கும் போது நல்லா வாசனை வரும் வரும் அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்து அதை வந்து அதில் சேர்த்துக்கிடுவோம். அடுத்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையும் சீக்கிரமாக வறுபட்டுரும். இதையும் வந்து நம்ம வறுத்து அந்த பாத்திரத்திலே சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக சவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக வறுத்தா போதும், மிச்சம் வறுக்க தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இதுக்கடுத்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம லேசாக வறுத்து அதே பாத்திரத்தில் சேர்த்துருவோம். வெள்ளை அவல் ஒரு கப். இதையும் நம்ம லைட்டாக கலர் மாறு வரைக்கும் வறுத்து அதே கப்பில் சேர்த்துக்கிடுவோம். இதோட சிகப்பு பருப்பு வந்து ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இந்த தானியங்கள் எல்லாம் வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. இதுவும் நல்லா வறுபட்டு கலர் மாறிடுச்சு. இதை வந்து அதே பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக எள்ளு. எள்ளும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது, கண்டிப்பாக சேர்த்துக்கிறோங்க. எள்ளு வெடிக்க ஆரம்பித்த உடனே மாற்றி வச்சுடுவோம். அடுத்ததாக ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வறுப்பட்ட உடனே தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கிறலாம். ஆற வச்சு தோலை நீக்கி அதை சேர்த்துக்கிடுவோம். அநேகமானவங்க தோலோடு போட்டுருவாங்க, நான் தோலை நீக்கிடுவேன். அடுத்து ஆமண்ட் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல், அதையும் வறுத்து சேர்த்துட்டு வால்நட் சேர்த்துக்கிடுவோம். வால்நட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை பாருங்கள், பார்க்கும்போது ஒரு நம்மளோட மூளை ஷேப்பில் இருக்கும். இது வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவக்கூடியது. ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களோட சத்து மாவுலையும் சரி, பெரியவங்களோட சத்து மாவுலையும் சரி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல். இதையும் வறுத்து சேர்த்துடலாம். அடுத்ததாக பிஸ்தா. பிஸ்தா வந்து அதிகமாக நான் சேர்த்துக்கிறதில்ல, நாலுலேருந்து அஞ்சு போல் தான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து கஜு. கஜு வந்து பத்துலேருந்து பன்னெண்டு போல் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வறுத்து அதையும் சேர்த்துக்கிடுவோம். அடுத்து பத்துலேருந்து பன்னெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வறுத்து அதோட ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லா தானியங்களும் வறுத்து சேர்த்தாச்சு. இதோட வந்து ஒரு மூணு துண்டு போல் சுக்கு சேர்த்துக்கிறேன். சுக்கு வந்து குழந்தைங்களோட அஜீரணத்துக்கு ரொம்பவே உதவக்கூடியது. ஸோ கண்டிப்பாக சுக்கும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பெரிய தட்டில் போட்டு காய வச்சு ஆற வச்சிடலாம். பாருங்கள், எல்லா தானியங்களும் சேர்த்தாச்சு. இதுக்கு இன்னும் தானியங்கள் ஆட் பண்ணிக்கிறதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் பெரிய ஒரு டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு இந்த மாதிரி இன்னொரு டப்பா ஃபுல்லாகவும் கிடச்சிது, அதை வேறையாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆஃபாக இருக்குது. அதெல்லாம் அரைச்சி இவ்வளோ எனக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இது எனக்கு டூ மந்த்ஸுக்கு போதுமாக இருக்கும் என்னோடய பாபாவுக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சத்து மாவு சேர்த்துக்கிறேன். இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். வெள்ளை சீனி சேர்த்துக்காம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, அது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது. அது வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து குழந்தைங்களோட உடல் எடையை கூட்டுறதுக்கு உதவக்கூடியது. ஸோ தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் கூட சேர்த்துக்கிறலாம். தேங்காய் பாலையும் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். கட்டித்தன்மை இல்லாமல் நல்லா கலந்துடலாம். இப்போது நல்லா கலந்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இன்னும் நல்லா இந்த மாவும் நல்லா வெந்து வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போது இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். நான் வந்து என்னோடய பாபாவுக்கு இந்த பதத்தில் தான் கொடுப்பேன். இதை விட நீங்கள் கிரேவியாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கிறலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னாலும் அதே ஸ்டேஜில் இறக்கி எடுத்துடலாம். இதை வந்து இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சத்து மாவுக்கு இன்னும் தானியங்கள் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இதில் நான் சேர்க்காததும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.